ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு T N T E T எக்ஸாமுக்கான notification release பண்ணியிருக்காங்க. ஸோ இன்று முதலே ஆன்லைனில் எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்க என்னென்ன சர்டிஃபிகேட்டு, நாம் என்னென்ன ஆவணங்களை தயார் செய்யணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம எக்ஸாமுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்க இந்த மாதம் பதினொன்று, அதாவது நேற்றிலிருந்து அடுத்த மாதம் எட்டாம் தேதி, செப்டம்பர் எட்டாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள்ளே இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ இப்போ விண்ணப்பிக்கும்போது தெளிவாக விண்ணப்பிச்சுக்கணும். நான் வந்து ப்ரொவிஷ்னல் வந்து மாற்றி பண்ணிட்டேன் சார், டுவெல்த்து சர்டிஃபிகேட் எடுத்து டென்த்தில் வச்சுட்டேன், ஸோ ஸ்கேன் பண்ணும்போது, ஸோ இந்த மாதிரி எல்லாம் நம்ம பேச கேர்லெஸ்ஸாக இல்லாமல் நம்ம கரெக்டாக விண்ணப்பிக்கணும். அடுத்தது நம்ம வந்து எக்ஸாம் சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு போய் விண்ணப்பிக்க போவோம், அங்கே போய் மிஸ் பண்ணியிருப்போம். ஸோ அதனால் என்னவோ அதை தெளிவாக பாருங்கள். ஸோ இப்போ நம்ம என்னென்ன சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணணும் அப்படின்றத வீட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா கம்ப்யூட்டர் சென்டருக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பேப்பர் ஒன்றை பொறுத்த வரைக்கும் டென்த்து மார்க் ஷீட்டு, அடுத்தது twelfth mark sheet, diploma in teacher education. இப்போ டிப்ளமோ இன் டீச்சர் எஜுகேஷன் இல்லைன்னா டிப்ளமோ இன் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் இல்லைன்னா டிப்ளமோ இந்த ஸ்பெஷல் எஜுகேஷன். ஸோ எது முடிச்சிருந்தாலுமே நம்ம வந்து டிடிஎடு பேப்பர் ஒன்றுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த சர்டிஃபிகேட்லாம் கண்டிப்பாக வேணும். அடுத்தது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக தேவை. ஓகேங்களா? இப்போ இதே மாதிரி பேப்பர் டூவாக இருந்தால் நமக்கு B Ed certificate four years or its equivalent, அதற்கு ஈக்குவலானது, அதாவது பிஐ எட்டு அப்படின்னு சொல்லுவோம். கன்சால்டேட் மார்க் ஷீட்டு இல்லைன்னா degree certificate or provisional certificate. அடுத்தது பிஏ பிஎஸ்சி எட்டு இல்லைன்னா பிஏ எட்டு பிஎஸ்சி எட்டு. அதாவது நம்ம என்ன பண்ணுவோம்னா பேச்சுலர் டிகிரியும் எஜுகேஷனையும் ஒன்றா படிச்சிருப்போம். ஸோ அது வந்து ஃபோர் இயராக இருக்கும். ஸோ அதற்கான கன்சால்டேட் மார்க் ஷீட்டு, அடுத்து degree certificate or provisional certificate வந்து நம்ம அப்லோட் பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா யூஜி டிகிரி. யூஜி டிகிரி பொறுத்த வரைக்கும் கன்சால்டேட் மார்க் ஷீட்டு தேவை. அடுத்து டிகிரி சர்டிஃபிகேட்டு. டிகிரி சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா ப்ரொவிஷ்னல் சர்டிஃபிகேட்டை நீங்கள் என்ன பண்ணலாம், அப்லோட் பண்ணலாம். அடுத்து பிஎட் டிகிரி. பிஎட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கன்சால்டேட் மார்க் ஷீட்டு, அடுத்தது degree certificate or provisional certificate. ஒன்று டிகிரி சர்டிஃபிகேட் இல்லைன்னா ப்ரொவிஷ்னல் சர்டிஃபிகேட்டு பிஎடுக்கு யூஜிக்கு. அடுத்தது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் சொல்கிறது தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ லேடிஸாக இருக்காங்க அப்படின்னா அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் உங்களுடைய அப்பா பெயர் தான் இருக்கணும். கணவர் பெயரை வச்சு நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கக்கூடாது, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கக்கூடாது. ஸோ அது வந்து செல்லாது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய அப்பா பெயர் இருக்கக்கூடிய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது அப்லோட் பண்ணுங்கள். அடுத்தது டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனாக இருந்தால் அதற்கான சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணணும். ஸோ இவ்வளோ தாங்க டாக்குமெண்ட்டு. ஸோ இந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் என்ன பண்ணுங்கள், தெளிவாக எடுத்து வச்சுக்கிட்டு எக்ஸாமுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிங்க. All the best. Thanks for வாட்சிங்னா. Thank you to all.